இன்றைக்கு இரவு நேரத்திலும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்க போதுங்க. நேற்று சொல்லிக்கிட்டே இருந்தோம், கடலோர மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க, மக்களே உஷார் அப்படிலாம் சொல்லி நம்ம வானிலை அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே போல் சரியாக இரவு நேரங்களில் மழை வந்துச்சுங்க. நேற்றைக்கும் மாலை நேரங்களில் இதே போல தான் அந்த எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போலவே மேகக்கூட்டங்கள் சென்னையை நெருங்கி பல இடங்களில் கனமழையும் கொட்டி தீர்த்தது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சூப்பர் ப்ரோ, சொன்ன மாதிரியே மழை வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் தெரியப்படுத்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மழை அப்படியே நேற்றோட முடிஞ்சிருமானா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் நிறைய மாவட்டங்களில் மழை காத்திருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இன்றைக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லா நாளும் ஒரே இடத்துல கனமழை வருமானா எல்லா இடங்களிலும் ஒரே இடங்கள்லேயே நமக்கு எல்லா நாளும் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். நீங்கள் தினமும் வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்போது கனமழை வரப்போகுது, எந்தெந்த நேரங்களில் வானிலையில் மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற தகவலை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். மறக்காமல் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இரவு நேரத்தில் இன்றைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க தான் போகுது. நேற்றைக்கு எப்படி நமக்கு உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்லாம் பரவலாக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்த்தோமோ, இன்றைக்கும் அதே போலவே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். அதில் குறிப்பாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை நேற்றைக்கு நம்ம பார்த்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்தது. இன்றைக்கு மழை எப்படி இருக்கும்னா நேற்று போலவே இல்லாமல் கொஞ்சம் சற்று அதனுடைய தீவிரம் குறைந்து மிதமான மழையாக இருக்கும் பெரும்பாலும். இப்போ திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவு பகுதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மட்டும் சற்று கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். ஒரே இடத்துல 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்லாம் மழை வருமானு கேட்குறீங்க. அதாவது ஒரே நேரங்களில் ஒரே பகுதிகள் மாவட்டம் முழுவதும் மழை வருமானு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டருக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நேற்றைக்கு பெய்த மழையே நமக்கு 6 சென்டிமீட்டர் தான் மழையே வந்திருக்கு. அதிகபட்ச மழை பொழிவே நமக்கு 6 சென்டிமீட்டர் தான். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு 3லிருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ள பகுதியான மழை பொழிவாக சில இடத்துல லேசான மழை கிடைக்கும், சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு ஆனால் இந்த 4 மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு பரவலாக மழையானது இரவு நேரங்களில் மட்டும் எதிர்பாருங்க. நம்ம தினமும் வானிலை அறிக்கை நீங்கள் கேட்குறவங்களுக்கு தெரியும், எப்போ சொன்னாலும் இரவில் கனமழை, இரவில் கனமழை, இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அதே போல தான் மழையும் வந்துக்கிட்டே இருக்கு. பகல் நேரங்களில் மழை வருதா? கிடையாது. காலை நேரங்கள்லையும் மழை கிடையாது. வெயிலுடைய தாக்கம் தான் கணிசமாக நம்ம பார்க்க முடிகிறது. கடலோர மாவட்டங்களை கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி எடுத்துக்கிட்டாலுமே கூட காலை மற்றும் பகல்ல எங்கேயும் நமக்கு வந்து அதிக அளவுல மழை பெய்கிறது கிடையாது. எல்லாமே இரவு நேரங்கள் தான். மாலை 6 மணிக்கு பிறகுதான் பரவலாக மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க முடிகிறது. அதே போலதான் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இரவு நேரங்களில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சென்னை மக்கள் வாட்டி எடுத்த வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் இன்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல கனமழையானது கொட்டி தீர்க்கும். என்னங்க சென்னையில மட்டும்தான் மழை வருமா, எங்களுக்கெல்லாம் மழை வராதா? திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை அங்கேயும் மழை வாய்ப்பு இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர் இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் நமக்கு ஒரு மிதமான மழையாக உள் மாவட்டங்களில் பதிவாகும். ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு தான். அதற்காக நம்ம வந்து நாள் முழுவதும் கனமழை எங்கேயும் பதிவாக போறதும் கிடையாது. சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 மணி நேரம் தான் மழை பொழிவு, அவ்வளோதான். அது வரைக்கும் தான் அதிகபட்ச மழை இருக்கும். வடகிழக்கு பருவமழையில வேணா நீங்க வந்து நாள் முழுவதும் கனமழை, 3 நாட்கள் விடாமல் கனமழையெல்லாம் நீங்க வந்து பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழையில ஏன்னா இப்போ இந்த ஜூலை மாதத்தினுடைய சராசரி மழை அளவே வந்து நமக்கு கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா இப்போவே நமக்கு வந்து 6 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிருச்சு. ஆனால் இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய இந்த தீவிரமான மழையின் காரணமாக சராசரியான மழை பொழிவை விட அதிகமாகவே நமக்கு பதிவாகிறோம். கவலைப்படாதீங்க. தென்மேற்கு பருவமழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கு. உள் மாவட்டத்திலும் இனி வரும் நாட்களில் பரவலாக மழை அதிகரிக்கும். ஒரே இடத்துல மட்டுமே நமக்கு மழை வந்துகிட்டே இருக்க. நேத்தே சொல்லியிருந்தோம், எங்கெல்லாம் மழை வரலையோ இன்றைக்கு நீங்க மழை எதிர்பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு தான் நமக்கு மழை கிடைக்கும். நேற்றைக்கு எந்தெந்த மாவட்டத்துல உங்க ஊர்ல மழை வரலன்னா இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாளுக்குள்ள பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது கணிசமாக பதிவாகக்கூடும். அதனால ஒரே நேரத்துல 38 மாவட்டங்களுக்கும் ஒரே நாள்லயும் நமக்கு மழை வராது. நேற்றைக்கு மழை பெய்யாத பகுதிகளுக்கு இன்றைக்கும், இன்றைக்கு சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் நாளைக்கு என இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு 4 நாட்கள் தான். இந்த 4 நாட்களுக்குள்ள பரவலாக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இரவு நேர மழை பொழிவாக நீங்க எதிர்பார்த்திட முடியும். அதனால அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் நமக்கு மழை கிடைக்கும். அதனால நீங்க நம்பிக்கையோட இருக்கலாம். இரவுல மட்டும் மழை எதிர்பாருங்க. காலை, பகல், மாலை தயவு செய்து வேண்டாம். உங்களுடைய வேலைகளை நீங்க வந்து செய்து கொள்ளலாம் இந்த நேரங்கள்ல. அடுத்தபடியாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், விருதுநகர், திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, இங்க அந்த மலைப்பகுதிகளில் மட்டும் பரவலாக கனமழை வந்து எதிர்பார்க்க முடியும். மற்ற இடங்கள்ல வானம் மேகமூட்டம் தான். ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடியெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். ஏதாச்சும் சில இடங்கள்ல நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது வேணா எதிர்பார்க்கலாமே தவிர மிக கனமழை தென் மாவட்டத்துல கிடையாது. தயவுசெய்து அதிக மழை எதிர்பார்க்காதீங்க.
மதுரை, திண்டுக்கல்ல மழை பகுதியாக இருக்கும். சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த 3 மாவட்டங்களிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். அவ்வப்போது சில நேரங்களில் வேணால் அந்த லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, குமரி மாவட்டங்களில் மலை பகுதிகள் நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும். இந்த நீலகிரி, கோயம்புத்தூர்னோன்னு எல்லாருமே எல்லா இடங்களுக்கும் மழை வரும் போல இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை. மலை பகுதிகளில் மட்டும்தான் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். இப்போ நீலகிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா குந்தா பகுதிகள், அவலாஞ்சி, உதகமண்டலம் இங்கே மட்டும் நமக்கு பரவலாக கனமழையினுடைய தீவிரமாக இருக்கும். மற்ற இடங்களில் லேசானதுலேருந்து மிதமான மழை தான். இப்போ பாருங்கள், நேற்றை கூட கடந்த 24 மணி நேரத்தில் பார்க்கும்போது 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழை தான் வந்திருக்கு நீலகிரி மாவட்டத்தில். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கனமழையினுடைய தீவிரம்ங்கிறது மேற்கு தொடர்ச்சியில் எல்லா இடங்களுக்கும் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. இப்போ கோயம்புத்தூரில் வந்து கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் அதிக கனமழை, மிக கனமழை வருமானு கேட்குறாங்க. அங்கெல்லாம் அந்த அளவுக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் அதுவே நீங்கள் வால்பாறை, சோலையார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே கனமழையும், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, போத்தனூர் பகுதிகள், அதுக்கப்புறம் கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், காரமடை இது போன்ற இடங்கள்ல நமக்கு அவ்வப்போது மிதமான மழை, சாரல் மழை, மிதமான மழை தான் அவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும். அதுவும் குறுகிய நேர மழை பொழிவு தான் தற்போதைக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நேர மழை வாய்ப்புகள் மலை பகுதிகள் இருக்கும். நிச்சயமாக மாவட்டம் முழுவதும் கனமழையினுடைய வாய்ப்பு அதிகரிக்கும் போது உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுக்கப்படும். இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு என்னங்க ஆச்சு, எங்கள் ஊருக்கெல்லாம் மழை வருமா, நேற்று என்னடானா சென்னையில் அவ்வளோ மழை வந்திருக்குது, எங்களுக்கு என்னன்னா ஒரு மழையும் காணும் அப்படின்னு சொல்லி டெல்டா மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரம் கிடையாது. லேசானதுலேருந்து மிதமான மழை தான். அதாவது அந்த 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ளே தான் டெல்டா பகுதிகளில் சில இடங்களில் பகுதியாக பதிவாகுமே தவிர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் தற்போதைக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக கிடையாது. டெல்டா மாவட்ட மக்களே, உங்களுக்கு வந்து மழையினுடைய தீவிரம் மிக கனமழையோ அதி கனமழையோ ஏன் கனமழை கூட வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். அந்த மிதமான மழை பொழிவு, மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் டெல்டா மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் கணிசமாக வரும் நாட்களிலும் அதிகரிக்கும். கர்நாடகாவிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை தீவிரம் உறுதியாகி இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா நாளும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஒரு நாள் 2 நாள் மட்டும் கேட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பயன் இல்லை. எல்லா நாளும் வானிலை அறிக்கை கேட்டால் தான் வரும் நாட்களில் எப்போ மழை வருங்கிறத நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும்.